ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் யாரை பற்றி பேச போகிறேன்னா, ரொம்ப கிரேட்டானவங்க RATAN TATA அவங்கள பற்றி தாங்க. அவங்கள தெரியாதவங்களே இருக்க மாட்டீங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு வர வருமானத்தில் கூட ஃபுல்லாக ட்ரஸ்ட்டுக்கு தான் மோஸ்ட்லி அவங்க ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க நம்ம இந்தியாவில் வந்து இப்படி ஒரு கிரேட்டானவங்க இருக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சந்தானுன்னு நினைக்கிறேன். சந்தானுன்னு சொல்லிட்டு ஒரு பிரதர், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங்கும் கொடுத்து ரொம்ப கிரேட்டாக அவங்க வச்சுருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரியுமாங்க? இந்த சந்தானு பிரதர் வந்து ஸ்ட்ரீட் டாக் மேலே ரொம்ப லவ்வபுளாக இருப்பாங்க. ஸ்ட்ரீட் டாக்லாம் நல்லா கவனிப்பாங்களாம். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஹைவேல வந்து ஸ்ட்ரீட் டாக்லாம் அடிபட்டு இறந்து போயிருதுன்னு அந்த சந்தானு பிரதரோட மூளைக்கு என்ன வேலை செஞ்சுருக்குன்னா, இதுக்கு நம்ம ஒரு டேக், அதாவது ஒரு டேக் மாதிரி போட்டோம்னா என்ன, ரோட்டில் போகிற பஸ்ஸு லாரிலாம் வரும்போது அந்த ஸ்டிக்கர் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி லைட்டு மாதிரி தெரியும். அப்போ வந்து லாரி பஸ்காரங்கெலாம் வந்து பிரேக் போட்டுருவாங்க, அப்போ ஆக்சிடெண்ட் கம்மியாகும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரீட் டாகுக்கெலாம் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க இந்த மாதிரி ஒரு டேக் மாதிரி ஒரு இதை மாட்டி விட்ருக்காங்க. இதை கேள்விப்பட்ட நம்ம யார், நம்ம ஹீரோ யாருன்னு தெரியுதாங்க? நம்ம டாட்டா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த சந்தானம் யார், அவங்கள உடனே கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த பிரதரை கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல போஸ்டிங்கும் கொடுத்து அவங்க கூட வச்சுருக்காங்களாங்க. எவ்வளோ ஒரு கிரேட்டான மனசு. இதுக்கு காரணம் என்ன? சந்தானு பிரதரோட இலகுன மனசு தான். அவங்க அந்த பெட்ஸ் மேலே வச்சுருந்த லவ் வந்து அந்த அளவுக்கு அவங்க மேலே வந்து ஒரு ஹார்ட் டச்சை உண்டு பண்ணியிருக்கு. பார்த்தீங்களா, காட்ஸ் எப்படி ஒரு கிஃப்டை கொடுத்துருக்காங்கன்னு. ரெண்டு பேரில் யாரை பாராட்டுறதுன்னே தெரியல. ரெண்டு பேருமே ஒரு SUPER HERO தாங்க. கண்டிப்பாக இவங்களெல்லாம் பற்றி கேள்விப்படும்போது நம்மளுக்கும் அதில் ஒரு 75% அந்த குணம் இருக்கக்கூடாதுன்னு தோணுதில்லை. கண்டிப்பாக நம்மளும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகேன்னு சொல்லி சூப்பர் பெட்ஸாக்க இந்த வீடியோ முடிச்சுக்கிட்டுறேன். பாய்.